இந்த ஜூலை மாதத்துலேருந்து ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதமாக முதல் வாரம் வடக்கு மண்டலம், ரெண்டாவது வாரம் மேற்கு மண்டலம், மூணாவது வாரம் கிழக்கு, நாலாவது வந்து சவுத் ஒன்று. இந்த மனுவோட நோக்கம் உங்களுக்கு தெரியும். குடிநீர் சம்மந்தமாகவும் சொத்து வரி மற்றும் பேர் மாற்றமாக இருக்கட்டும். சாலை வந்து இப்போ வர்றதில்லை. கடந்த ஒரு மாதமாக மக்கள் நேரடி அடிப்படையில் சாலை வாங்கி ப்ரியாரிட்டி எடுக்கணும்னு வச்சுருக்கோம். அந்த இதுவும் இந்த மனுவும் குறைஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் துணை ஆணையாளர் மற்றும் துணை மேயர், மண்டல தலைவர், ஏசி ஐசி மற்றும் உள்ளிட்ட மூத்த உறுப்பினர் அண்ணா கனகராஜண்ணா, அண்ணா ராமர்ண்ணா, அவங்க விஜயலட்சுமி உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர் அண்ணன் கோட்டராஜ் அண்ணன் போஸ் அண்ணன் முடிஞ்சிருக்கு உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்களுக்கு நன்றி. இந்த பகுதியில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினாறு பதினேழு பதினெட்டு அதுதான் குடிநீர் வடிகால், நம்ம கழிவுநீர் வடிகாலாக இருக்கட்டும், பாதாள சாக்கடை வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் மக்கள் பயன்படுத்துகிறேன் என்று சொல்கிறேன். கூட திருப்பியும் உங்கள் மூலியமாக வரவே வற்புறு வற்புறுத்துறது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கு கண்டிப்பாக குறைக்கணும். ஓடையில் திருப்பி திருப்பி ஊ வீசக்கூடாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர்களோட திட்டம் தான் மக்களுடன் முதல்வரும் திட்டம் விரிவாக்கமாக நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி விரிவாக்கமாக சிறப்பாக செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இதில் வந்து நல்ல ஒரு பொதுமக்களுக்கு பயன் எல்லாம் கிடைத்திருக்கிறது. இதுவும் இப்போ வருகிற பொங்கல் லீவ் இருக்கிறனால உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட பார்க் ஆல்ரெடி போயிட்டுருக்கிற பார்க், அது எம்ஜிஆர் பார்க்கு தெரியும், ராஜாஜி பார்க்கு தெரியும், பெண்களுக்கு என்று தொடங்கப்பட்ட பிங்க் பார்க்காக இருக்கட்டும், நம்ம படிப்பகமாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் நான் இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இந்த இந்த பகுதி டூபிபுரம் இதிலெல்லாம் வந்து காலங்காலமாக நம்ம தமிழர் திருநாளை முன்னிட்டு அனைத்து பேரும் அங்கே பயன்பெறுவாங்க. அதில் ஒரு சில என்ன சொல்லலாம், யூஸ் பண்ண எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்டோ சின்ன பிள்ளைங்க ஆடுற ஊஞ்சல் இருந்தால் சரி செய்யப்படும். கிழக்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முத்துநகர் பீச்சு, ரோச் பார்க்கு, அதில் உள்ள இதையும் என்ன கிளியர் பண்ணி வைக்கப்படும். ஏன்னா ஹார்பர் பீச் வரைக்கும் போகிறதுக்கு தகுந்த மாதிரி பொங்கல் மக்கள் எங்கெங்கே கூடுவாங்களோ அந்த பணிகளை நடைபெற்று கூறுகிறேன். ஒரு வரிசையாக மனு கொடுங்க. வேறு எதுவும் கோரிக்கை இருந்தால் சொல்லுங்கள். எந்த ஏரியா சொல்கிறீங்கண்ணா? உண்மைதானா? பாலச்சாக்கடை போட்டுட்டு இருக்கோம்ல, அதான் அந்த பாதாள சாக்கடை வேலை நடைபெறாத ஏற்கனவே நாங்கள் ரோடு போட்டது உங்களுக்கு ஏற்கனவே ஸ்கீம் சொல்லியிருக்கேன். மூணு ஆண்டுக்கு ஒருக்க போட முடியும், அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முடியும். அந்த ஏரியாலாம் பா சாலை போட்டாச்சு. இந்த ரீட்டைன் மட்டும் பண்ணுவாங்க, சென்டரில் சிமெண்ட் போட்டு தந்துடுவோம். எந்த இடம்ண்ணே?
சரி, நான் ஸ்பாட்டை பா லைன் கொடுத்துருங்க. ஸ்பாட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. சரியா? எல்லாம் கீழே இருந்து இப்போ இங்கே வாட்டர் டேபிள் வந்து ஒன் போல் இருக்குது. ரோடு அக்சஸ் பண்ண இடத்துலலாம் ஊருக்கு இடைஞ்சல் இல்லை. எம்டி லேண்டு முப்பது பர்சன்டேஜ் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ஓனர் எல்லாமே நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி செலவு கம்மியானதை மா நன்றி.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க நீங்க.
இதில் வந்து என்னன்னா, அவங்க வந்து மற்ற நேரத்தில் வந்து அங்கே அந்த லீவ் டைமில் வந்து சில மிஷின்கள் உள்ளே போயிட்டு அந்த நல்லியெல்லாம் உடைக்காங்க ஐயா.
இல்லை, சிவந்தாகுளத்தில் வந்து நிறைய பில்டிங் கட்டியிருக்கோம். ஆயிரத்துக்கு நூற்பட்ட ஸ்ட்ரென்த் இருக்கிறது வந்து மாநகராட்சியில் அந்த பள்ளிக்கூடம் தான். அதில் வந்து உள்ள இப்போ வந்து நிறையா நூலகம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காரு முதலமைச்சர் அவர். போன வாரம் கூட நான் ஆணையாளர்லாம் அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு வந்தோம்.
அந்த விஷயத்துக்கு நான் கேட்கலையா, அதில் வந்து சிசிடிவி கேட்கலையா. அந்த குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பு.
அதை பார்த்துக்கிடுறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அங்கே, முடிஞ்சோடனே எல்லாம் வந்துடும். சரியா? ஆ நன்றி. இல்லாமல் இருக்கா உங்கள் வீட்டுக்கு? எத்தனை வீடு எடுக்க வரீங்க? சரி, ஒரு ரூபா கட்ட சொல்ல வேண்டியதானங்க. எதுக்கு நாலஞ்சு மேன் கேட்கி எங்கள் லைன்லேயே எடுத்துக்கலாமே.
தண்ணி சப்ளை சரியா கிடைக்கல.
புதுசாக வேணுமா? வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆகுதுங்க? என்னங்க? நான் உங்களுக்கு தான் தீர்வு. நூறுரூவா கட்டிங்களா சார்? கூப்பிட்டு போங்க, நான் நூறுரூவா கட்டணும். நான் அந்த அவர்கிட்ட
இங்கே விழுது போக பிறகு ஓட வேண்டியது.
சொத்து வரி தான், சொத்து வரி தான் நிறையா வந்துருக்குங்க.